ප්‍රතිව්‍යුහගත කිරීම
ஸ்ரீலங்கன் விமான சேவையை மறுசீரமைக்கும் வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஆறு தரப்பினர் அதற்காக முன்வந்துள்ளனர். அதற்கமைய மறுசீரமைப்பு பயணம் முன்னெடுக்கப்படுவதோடு பாரிய முன்னேற்றத்தையும் நாம் தற்போது அடைந்துள்ளோம்.
ගමන ගමන් කරන අතර විශාල ප්‍රගතියකට අපි පත්ව තිබෙනවා.
මේ ගියම ගිය අවුරුද්දේ
கடந்த வருடத்தில் அறுநூறு பேரை சேவையில் உள்ளிருத்துள்ளீர்கள். பாரிய நட்டத்தை எதிர்கொண்டுள்ள இவ்வாறான நிறுவனங்களில் மேலும் அறுநூறு பேரை சேவையில் இணைத்துக் கொள்வதனூடாக மேலும் அதன் சுமை அதிகரிக்கும் அல்லவா? நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடும்பமும் ஒரு லட்சத்து ஏழாயிரம் ரூபாவை செலுத்தும் நிலைமை இன்று ஏற்பட்டுள்ளது.
තියෙනවා.
හත්සිය අනූ එකක් බඳවාගත්තේ
நானூற்று எழுபத்தொரு பேர் ராஜினாமா செய்தனர். அதன் காரணமாகவே அறுநூற்று எழுபத்தொரு பேரை புதிதாக சேவையில் இணைத்தோம். இந்தியன் ஏர்லைன்ஸுக்கு என்ன நடந்தது? அதனை ஒரு ரூபாவுக்கு அல்லவா வழங்கினார்கள். பாரிய நட்டம் ஏற்பட்டது. பிஓஏசி தற்போது இருக்கிறதா? இல்லை. சுவிஸ் ஏர் இருக்கிறதா? இல்லை. எமிரேட்ஸ் போன்ற விமான நிறுவனங்களுக்கு அந்த அரசாங்கம் ஒவ்வொரு வருடமும் இரண்டு அல்லது மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்குகிறது. அவ்வாறான நிதியை வழங்குவதற்கான இயலுமை எமக்கு இல்லை. சிறியதொரு நாட்டில் சிறியதொரு விமான நிலையத்தை கொண்டு நடத்துவதில் பாரிய பிரச்சனைகள் இருக்கின்றன. விமானங்களை கொள்வனவு செய்வதற்கு எம்மிடம் நிதி இல்லை. தற்போது ஒரு விமானம் கூட எமக்கு சொந்தமானதாக இல்லை அல்லவா? லீஸ் முறையில் பெற்றுக்கொண்டவைகளே தற்போது எம்மிடம் இருக்கின்றன. லீஸ் கொடுப்பனவுகளை வழங்கியதன் பின்னர் அதுவும் எமக்கு எஞ்சி இருக்காது. தொழிற்சங்கத்தினரின் பிரச்சனையும் அதில் தாக்கம் செலுத்தும். அதன் காரணமாகவே மறுசீரமைப்பு அவசியமாகிறது. இந்த சிறிய விமான நிறுவனத்துக்கு லாபத்தை ஏற்படுத்தும் நிறுவனம் ஒன்றுடன் இணைந்து செயற்பட வேண்டும்.
ප්‍රාග්ධනයක් ගෙන එන්නට පුළුවන් කණ්ඩායමක් සමග එකතු වෙන්න ඕනේ.
දෙදහස් අටේ මේක ලාභ
இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு இந்த நிறுவனம் லாபமடையும் போது இவ்வாறான நிலைமை ஏற்படவில்லை அல்லவா? எமது நாட்டில் மத்திய வங்கி அறிக்கை தயாரிக்கப்படுவதை போன்று எங்கும் தயாரிக்கப்படவில்லை. நாம் செய்த தவறே இந்த நிலைமைக்கு வித்திட்டுள்ளது. உங்களது நண்பரின் சகோதரனை தலைவராக நியமித்து அல்லவா இந்த விமான நிறுவனத்தை அழிவுக்கு இட்டுச் சென்றீர்கள். இதன் பிரதிபலனையே தற்போது நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம்.
අද මේ අපි අරගෙන යන්නේ කෙනෙක් කිව්වේ.
දැන් දේශපා
සදර්න් පවර් කම්පැනි කියන්නේ මොකද්ද මහත්තයා?
කම්පැනි එකක්. ඒක ප්‍රයිවට් ඉලෙක්ට්‍රිසිටි ලබා දෙන කම්පැනි එකක්.
ඔය එකක්ද? නායකතුමනි, ඒක තමයි තියෙන ප්‍රශ්නේ. බලන්න මේ ප්‍රයිවට් කම්පැනි වලට අපි
கௌரவ சபாநாயகரே, இதுவே இங்குள்ள பிரச்சனை. தனியார் நிறுவனங்களுக்கு நிதியை வழங்கி நாம் மின்சாரத்தை கொள்வனவு செய்து கொண்டிருக்கிறோம். பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தை கடனுக்கு வழங்குவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஆச்சரியமான அரசாங்கமே தற்போது ஆட்சியில் இருக்கிறது. கட்டுநாயக்க, மத்தள ஆகிய விமான நிலையங்களுக்கு எரிபொருள் விநியோகிக்கப்படுவதனூடாக பாரிய லாபம் கிடைக்கிறது. எனினும் எரிபொருளை விநியோகிப்பதற்காக அதனையும் தனியாருக்கு வழங்க உள்ளதாக அறிய கிடைக்கின்றது. அதேபோன்று பாராளுமன்றத்தில் உள்ள தனவந்தர் ஒருவருக்கு விமான நிலையத்தில் இடம் வழங்கப்பட்டுள்ளது. அவரே விமானங்களுக்கான எரிபொருளை விற்பனை செய்யும் வேலைத்திட்டத்தை முன்னெடுத்துள்ளார். அவர் ஒரு அதிகாரி அல்ல, பாராளுமன்ற உறுப்பினர். வர்த்தகம் செய்யும் சிலரும் பாராளுமன்றத்தில் இருக்கின்றார்கள் அல்லவா? உங்களது ஜனாதிபதி வேட்பாளரே அவர்.
ඒ මහත්තයා
සභානායක
මහත්තයා ඔබතුමාලගේ මහත්තයා ඔබතුමාලගේ ජාත මේ මේ ජනාධිපති අපේක්ෂක
කවුද නාමල්ද?
මන් දන්නේ නැහැ. එහෙම තමයි කියන්නේ. හරි, මං ඒ එහෙම එහෙම කියන්නම්. හින්ට් එකක් නේ ඕනේ. හරි.
සියලුම
අයිතිවාසිකම්
அனைத்து உறுப்பினர்களின் சிறப்புரிமைக்காகவும் சபை முதல்வர் என்ற வகையில் நான் முன்னிற்க வேண்டும். அவர் தேசிய பட்டியலூடாக தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினரா, வர்த்தகரா அல்லது ஜனாதிபதி வேட்பாளரா தொடர்ந்தும் அவ்வாறு செயற்படுகிறார்?
ජනාධිපති අපේක්ෂකමේ තාමත් ඉන්නවද?
දැන් මෙහෙමයි. දැන් ඔබ
அமைச்சரே, மூன்று எழுத்துக்களில் பெயரை கொண்ட ஒருவரே ஜனாதிபதி வேட்பாளர் என உங்களது கட்சியின் உறுப்பினர்கள் கூறுகின்றனர். சுசில் என கூறவில்லை.
ජනාධිපති අපේක්ෂක කියලා. එහෙනම් සුසිල් කියලා තාම කියලා නෑ. මට ඒකයි තියෙන ප්‍රශ්නේ.
මගේ නම කිව්වා කියන්න හේතුවක් නෑනේ.
நான் இன்று நேற்று பாராளுமன்றத்துக்கு வரவில்லை. எப்போதும் தேசிய பட்டியலூடாகவும் வரவில்லை.
ජාතික ලැයිස්තුවෙන් කවදාවත් ඇවිල්ලා නෑ.
එන ඒක අදාළ නොවේ.
මට අදාළ වෙන්නේ නෑ.
ඔබතුමා අදාළ නොවේ ඔබතුමා ඉඳගන්න.